மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதன்முறையாக மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் தனியார் பள்ளியில் சமத்துவ இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி. பள்ளி மாணவர்கள் உலக நன்மை வேண்டியும் மகரிப் எனும் சிறப்பு தொழுகை நடத்தினர். பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் ஒன்றான நோன்பு வைத்தல் புனித ரமலான் மாதம் தொடங்கி நோன்பு கடைபிடித்து வருகின்றார். ஆண்டுதோறும் ரமலான் பண்டிகை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் பிறை பார்த்த நோன்பு கடைபிடித்து தொடங்குவார்கள். அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதன்முறையாக தனியார் பள்ளியில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தரங்கம்பாடி தாலுகா அரங்கக்குடியில் உள்ள என் எம் எஸ் நேரு நினைவு பள்ளியில் மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் சமத்துவ இப்தார் நோன்பு நிகழ்ச்சி பள்ளி தாளாளர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியில் பயிலும் சக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளி மாணவர்கள் உலக நன்மை வேண்டியும் மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டியும் மகரிப் எனும் சிறப்பு தொழுகை நடத்தினர். சிறு குழந்தைகள் தொழுகை செய்தது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு நோன்பு திறப்பதற்கான பேரிச்சம்பழம், கஞ்சி, தண்ணீர், ஜூஸ் ஆகிய உணவுகளை பள்ளி ஆசிரியர்கள் பரிமாறினர். அனை அதனைத் தொடர்ந்து பள்ளி நிர்வாகம் சார்பில் அனைவருக்கும் ரமலான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. عليه صلاة الله أسلم لرسول الله مرحبا من وصبرا جميلا وأجرا عليما وشكرا ذاكرا وبدرا سابقا.